ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிஜ வாழ்க்கையில் காமெடியனான koundamani இப்படிப்பட்ட ஒரு பர்சன் தான் அப்படின்னு உண்மையாக உடைச்சி பேசியிருக்காங்க ஆக்ட்ரஸ் suganya. வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நைன்டிஸ் காலகட்டத்தில் பிரபலமான நிறைய முன்னணி நடிகர்களோட ஜோடியாக நடித்து பயங்கரமாக பிரபலமானவங்க தான் நடிகை suganya. இவங்க கொஞ்ச நாளாக சினிமாவை விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்தாலும் இப்போ நிறைய சப்போர்ட்டிங் ரோல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் கலந்துக்கிட்ட suganya நடிகர் koundamani கூட நடித்த அனுபவங்கள் பற்றி ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, koundamani sir சினிமாவில் பார்க்குற மாதிரி காமெடியானவர் கிடையாது. என்னதான் சினிமாவில் நம்ம அவரை காமெடியான ஒரு ஃபேஸில் பார்த்தாலும் ரியல் லைஃப்பில் சினிமாவை பற்றி நிறைய அறிவுபூர்வமான விஷயங்கள் அவருக்கு தெரியும். அவர் பொதுவாகவே நிறைய இங்கிலீஷ் படம் பார்ப்பாரு, நிறைய இங்கிலீஷ் ஆக்ட்ரஸ் எல்லாம் குறித்து பேசுவார். நடிப்பையெல்லாம் தாண்டி அவர்கிட்ட தனிப்பட்ட நிறைய திறமைகள் எல்லாம் இருக்கு. நான் நடிக்க போன புதுசுலலாம் என்கிட்ட வாமா வாமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே பாசமாக பேசுவார், நல்லா பழகவும் செய்வார். எனக்கு அவரை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க suganya. இவங்க சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.